கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமனென்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று வாசிக்கிறோம். நம்மில் ஒருவரும் இந்த சோதனை என்ற வார்த்தைக்கு தப்பினவர்கள் இல்லை. ஆனால் தேவன் நமக்கு தருகிற சோதனைகளை, சிட்சைகளை நாம் சகிப்போமானால் பாக்கியவான்களாயிருப்போம். தேவன் அனுமதிக்கிற சிட்சையை நாம் சகிக்கிறவர்களாயிருந்தால் தேவன் நம்மை புத்திரராக என்னை நடத்துகிறார் என்று எபிரேயர் பன்னிரெண்டு ஏழிலே வாசிக்கிறோம். தேவன் அனுமதிக்கிற எல்லா சோதனைகளையும் உபத்திரவங்களையும் பாடுகளையும் நாம் சகிப்போமானால் நம்முடைய ரட்சிப்பு நமக்கு பலன் செய்கிறதா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வின் ஓட்டமே தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஜீவ கிரீடத்தை பெறுவதற்காகத்தான். இதை பெறுவதற்காகவே தேவன் நம்மை உலக மாயைகளிலிருந்து அழிவுகளிலிருந்து பிரித்தெடுத்து அவருடைய இரத்தத்தினாலே நம்மை விலைக்கிரயமாய் வாங்கியிருக்கிறார். கர்த்தர் நம்மிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்குத்தான் ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். அந்த தேவ அன்பு நம்மிடத்திலே இருக்கிறதா என்றுதான் அவர் நம்மை சோதிக்கிறாராம். தேவன் நம்மிடத்திலே அன்பு கூறுகிறவர்கிறதற்கு நம்மிடத்திலே எந்த நியாயமும் இல்லாதிருந்தும் அவர் நம்மிடத்திலே முந்திய அன்பு கூர்ந்தார். அந்த அன்பை நாம் எப்படி நினைக்கிறோம் என்பதை அறிவதற்காகவே அவர் நம்மை சோதிக்கிறாராம். அவருடைய அவருக்கு பிரியமான பிள்ளைகளுக்கு தான் சோதனை வரும். யோபுவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது என் தாசனாகிய யோபு என்று சொல்கிறார். அவருக்குத்தான் சோதனை. தாவீதை கேட்டு பார்த்தால் என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்கிறார். அவருக்குத்தான் ஒன்றன் பின் ஒன்றான சோதனை. இப்படி வேதத்தில் உள்ளவர்களை நாம் பார்த்து கொண்டே போவோமானால் அவர்கள் எல்லாரும் சோதிக்கப்பட்டு சுத்த பொன்னாய் விளங்கினவர்கள். இன்று நமக்கு வரும் சோதனைகளை நாம் அற்பமாய் எண்ணாதபடி அந்த சோதனைகளை தாங்க சகிக்க தேவனிடத்திலே நாம் கிருபையை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் நமக்கு வருகிற சோதனைகளின் மூலமாகவே நமக்கு எதிராளியாய் இருக்கிற சாத்தானை வீழ்த்த விரும்புகிறார். ஆகவே அந்த சோதனைகளை தாங்குவதற்கு தேவன் நமக்கு பலன் தருவாராக. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, தேவன் எனக்கு அளி அளித்த கிருபையை நான் விருதா விருதாவாக்குகிறதில்லை என்று சொல்லுகிறார். தேவன் நமக்கு அளித்த கிருபையை நாம் விருதாவாக்காதபடி தேவன் பட்சத்திலே நாம் நிற்போமானால் இப்படிப்பட்ட சோதனைகளின் வேதனைகளின் வழியாய் நாம் கடந்து வரும் பொழுது தேவன் நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை வைத்து வைத்திருக்கிறார். உபாகமம் எட்டு பதினைந்திலே பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டே அவர் நம்மை சோதிக்கிறார் என்று வாசிக்கிறோம். ஆகவே நாம் இப்பொழுது படுகிற பாடுகள், வேதனைகள், சோதனைகள் எல்லாம் இனி நம்மிடத்திலே தேவன் வெளிப்படுத்த போகிற மகிமைக்கு ஒப்பானவைகள் அல்ல.
யோபுவின் முதல் அதிகாரத்திலே சோதனை, கடைசி அதிகாரத்திலே இரட்டிப்பான ஆசீர்வாதம், இடையிலே தேவ கிருபை அவரை தாங்கினது என்பதை மறந்து போகாதிருங்கள். ஆகவே சோதனையை சகித்து தேவன் பட்சத்திலே நாம் இருக்கும் பொழுது தேவனுடைய பார்வையிலே நாம் உத்தமன் என்று, அவருக்கு பிரியமான பிள்ளைகள் என்று தேவனுடைய பார்வையிலே நாம் விளங்குவோமானால் தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை, வாக்குத்தத்தம் பண்ணின ஆசீர்வாதத்தை, நன்மைகளை நமக்கு தந்து அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, எங்களிடத்திலே காணப்படுகிற எல்லா தீமையான சோதனைகளிலிருந்தும் ஆண்டவரே எங்களை விலக்கி நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். சோதனைகள் வேதனைகளின் மத்தியிலே உம்முடைய அளவில்லாத கிருபை மாத்திரம் எங்களை தாங்கட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாய் உம்மிடத்திலே உண்மையாய் அன்பு கூறுகிற ஆண்டவரே இருதயத்தை கர்த்தர் எங்களுக்கு தருவீராக. சோதனையின் வேளையிலே சத்ருவின் கிரியைகளை ஜெயிக்க ஆண்டவரே தேவ பலனை நீர் தந்து எங்களை ஆசீர்வதித்து நடத்தும். ஆண்டவரே உம்முடைய ஆண்டு அழியாத ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்பின் பாதையிலே நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். நாங்கள் சோதனையை சகிக்கிறவர்களாய் ஆண்டவரே உம்முடைய பார்வையிலே உத்தமன் என்று பிரியமான பிள்ளைகள் என்று நாங்கள் விளங்கும்படியாய் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய கிருபையுள்ள கரங்களிலே எங்களை தாழ்த்தி தருகிறோம். பொறுப்படுத்த நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.